Welcome to School of IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 11th chemistry volume 1ல் பேஜ் நம்பர் 110 எடுத்துக்கோங்க. ஃபோர்த் லெசன் ஹைட்ரஜன், அதோட book back question 1 mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் 132 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 1, சரியான விடையினை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் ஹைட்ரஜன் பற்றிய தவறான கூற்று எது? ஆன்சர் இ, ஹைட்ரஜன் 3 ஐசோடோப்களை கொண்டுள்ளது. அவற்றில் ஹிஸ்டீரியம் அதிக அளவில் காணப்படுகிறது. செகண்ட் கொஸ்டின், நீர்வாயு என்பது? Answer E, CO plus H2. Third question, ortho para dihydrogen குறித்து கீழ்கண்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? ஆன்சர் ஆ, ஆர்த்தோ மாற்றியம் பூஜ்ய உட்கரு சுழற்சியும் பாரா மாற்றியம் ஒரு உட்கரு சுழற்சியும் கொண்டுள்ளது. ஃபோர்த் கொஸ்டின், அயனி ஹைட்ராக்சைடுகள் உருவாவதற்கு காரணமானவை? ஆன்சர் இ, தொகுதி 1 தனிமங்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், ஹிஸ்டீரியம் உட்கரு கொண்டுள்ளது dash. Answer E, 1p plus 2n. Sixth question, வேதிவினை கூறு விகிதத்தின் அடிப்படையில் அமையாத ஹைட்ராக்சைடுகளை உருவாக்குபவை? Answer ஆ, palladium, vanadium. Seventh question, கூற்று: நீரின் நிரந்தர கடினத்தன்மையினை அதனை சலவை சோடாவுடன் வினைப்படுத்துவதன் மூலம் நீக்கலாம். காரணம், சலவை சோடா கடின நீரில் கரைந்துள்ள கால்சியம் மற்றும் மக்னீசியம் குளோரைடு மற்றும் சல்பேட்டுகளுடன் வினைபுரிந்து கரையாத கார்பனேட்டுகளை உருவாக்குகிறது. ஆன்சர் ஆ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். எய்த் கொஸ்டின், ஒரு மீனின் உடலில் அதன் மொத்த உடல் நிறையில் 1.2 கிராம் ஹைட்ரஜன் உள்ளது. அனைத்து ஹைட்ரஜனும் டியூரியத்தில் பதிலீடு செய்யப்படும் போது மீனின் நிறை அதிகரிப்பு. ஆன்சர் ஆ, 1.2 கிராம். நைன்த் கொஸ்டின், நீரின் கடினத்தன்மையை பருமனறி பகுப்பாய்வின் மூலம் தீர்மானிக்க பயன்படும் காரணி? ஆன்சர் இ, EDTA. 10th question, நீரின் நிரந்தர கடினத்தன்மைக்கு காரணம்? ஆன்சர் இ, CaCl2. 11th question, நீரின் கடினத்தன்மையை மென்மையாக்க பயன்படும் சியோலைட்டானது நீரேற்றம் அடைந்த? Answer ஆ, sodium aluminium silicate. 12th question, வணிக ரீதியான H2O2 இன் மாதிரி 100 கன அளவு என குறிப்பிடப்படுகிறது. இதன் பொருள்? ஆன்சர் ஆ, திட்ட வெப்ப அழுத்த நிலையில் STPயில் 1 ml H2O2 ஆனது 100 ml O2 ஐ தரும்.
13 கொஸ்டின், ஈதரின் முன்னிலையில் பொட்டாசியம் டைக்ரோமேட் கரைசலுடன் ஹைட்ரஜன் பெராக்சைடு சேர்த்து குலுக்கப்படும் போது ஈதர் அடுக்கானது நீல நிறமாக மாறுவதற்கு காரணமாக உருவாவது? ஆன்சர் இ CrOO2 2. 14 question, ஒரு மோல் அமிலம் கலந்த KMnO4ஐ நிறமிழக்கச் செய்ய தேவைப்படும் H2O2 இன் மோல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் இ 5/2. 15 கொஸ்டின், 1.5 N H2O2 இன் கன அளவு செறிவு? ஆன்சர் இ 8.4. 16 கொஸ்டின், H2O மற்றும் H2O2 மூலக்கூறுகள் உள்ளன. ஆக்சிஜன் அணுவின் இனக்கலப்பதால் முறையே? ஆன்சர் இ sp3 மற்றும் sp3. 17 question, H3PO2 plus D2O gives H2DPO2 plus HDO என்ற வினையிலிருந்து ஹைப்போ பாஸ்பரஸ் அமிலம் ஒரு? ஆன்சர் இ ஒரு காரத்துவ அமிலம். 18 கொஸ்டின், திட பனிக்கட்டியில் ஆக்சிஜன் அணுவானது? ஆன்சர் ஆ 4 ஹைட்ரஜன் அணுக்களால் நான்முகி வடிவில் சூழப்பட்டுள்ளது. 19 கொஸ்டின், ஆர்த்தோ நைட்ரோபினால் மற்றும் பாரா நைட்ரோபினாலில் காணப்படும் H பிணைப்புகள் முறையே? ஆன்சர் ஆ மூலக்கூறினுள் நிகழும் H பிணைப்பு மற்றும் மூலக்கூறுகளுக்கிடையேயான H- பிணைப்பு. 20 கொஸ்டின், கனநீர் பயன்படுத்துவது? ஆன்சர் இ ஆ மற்றும் ஆ. 21 கொஸ்டின், நீரானது? ஆன்சர் இ ஈர்ப்பியல்பு ஆக்சைடு. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.